நற்பவி யோகி ராம் சுரத்குமார். வாழ்க்கையில நம்ம நினைச்ச மாதிரி நினைச்சது எல்லாமே நடக்கணும் அப்படின்னா நம்மளோட பெட்ரூம்ல சில சிம்பிள்ஸை ஒட்டி வைக்கலாம். இந்த சிம்பிள்ஸும் நமக்கு வந்து பாசிட்டிவிட்டி நிறைய குடிக்கும் கொடுக்கும், நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும். ஏன்னா இதெல்லாம் நமக்கு ஒரு வலது மூளையை ஆக்டிவேட் பண்ணக்கூடியது தான் இந்த சிம்பிள்ஸு. அப்போ வசுதா சிம்பிள்னு ஒன்று இருக்குது. இது ரெக்கியில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சிம்பிள். இந்த சிம்பிளை நீங்கள் ஒரு விஷயத்த நினச்சிக்கிட்டே வரையணும். இது பாருங்க கொடுத்துருக்கோம், அது என்ன எப்படி இருக்கோ அது போலவே நீங்கள் வரையணும். அல்லது வரைஞ்சிட்டு உங்களோட பெட்ரூம்ல ஒட்டி வச்சிடணும். பெட்ரூம்ல வந்து நீங்க வந்து தலை வந்து தெற்கு வச்சு படுக்கணும். உங்களோட வடக்கு சுவத்துல இந்த வசுதா சிம்பலை ஒட்டி வைக்கணும். ஏன்னா நீங்க கண்ணை திறந்த உடனே அந்த சிம்பலை பார்க்குற மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. அது போலவே நீங்க வந்து ரெகுலரா வீட்டுக்குள்ள பெட்ரூம்ல தேவையில்லாத பொருட்கள் வைக்கிறது, தேவையில்லாத அடைச்சி வைக்கிறது, அதெல்லாம் தவிர்த்துட்டு ஃப்ரீயா நல்லா காற்றோட்டம் உள்ள நல்ல ஒரு அறையில தெற்கு தலை வச்சு இந்த வசுதா சிம்பலை நீங்க கையில வரைஞ்சிட்டு அந்த வரைஞ்ச சிம்பலை வடக்கு சுவத்துல வச்சு கண்ணு விழிச்சோன்னே அதை பார்க்குற மாதிரி வச்சுட்டு நீங்க வந்து தூங்கி எழுந்திருக்கும் போது கண்ணை கண்ணை திறந்த உடனே சின்முத்திரை கையில வச்சுட்டு நல்லா டீப் பிரீத் பிரீத்திங்கை நல்லா எடுத்துக்கிட்டு உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயம் நடந்து முடிஞ்ச மாதிரி கற்பனை பண்ணுங்க. காசா பணமா கற்பனை பண்ணுங்க. இது நிஜமாக உங்க வாழ்க்கையில நடக்கும். அதுவும் பிள்ளைங்களுக்கு இப்போ எக்ஸாம்ஸ் வர்றதுனால மார்க் வாங்குறதுக்கு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கறது இந்த வசுதா சிம்பிள். இந்த வசுதா சிம்பிளை சின்ன பிரிண்ட் போட்டு கூட நீங்க உங்களோட ஹேண்ட்பேக்கு, வேலெட்டு, பிள்ளைங்களோட ஸ்கூல் பேக்கு எல்லாத்துலேயுமே வைக்கலாம். இது ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய சிம்பிள். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.